உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே பிஇ மெரைன் இன்ஜினியரிங் கேடட்ஷிப் ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
அப்ப அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்த. இது வந்து ஒரு பலமுனை தாக்குதல், மிலிட்ரி மட்டுமே கிடையாது. ஏற்கனவே வந்து அந்த அவர் என்ன சொல்லியிருக்காரு, we are ready to refrain, அதாவது நாங்க வந்து அமைதியா இருக்கோம், ப்ரொவைடட் நீங்க இனிமே அடிக்கக்கூடாது. அதான் அஷ்டம், இதுக்கு மேல என்ன அடி அப்படின்னா இதுதான் இன்றைக்கு பாகிஸ்தானின் நிலைமை.
ம். ம்.
ஏன்னா எதிர்பார்த்திருந்த இடத்திலிருந்து உதவி வரவில்லை. முக்கியமா சீனா கிட்ட இருந்து அவங்க ஹெல்ப் வரும் அப்படின்னு நினைச்சாங்க.
ம்.
இவங்க ஏமாத்துறாங்கன்றதை போட்டு உடைச்சிட்டாங்க. அந்த தீவிரவாதிகள் என்ன பண்ணாங்க, பெண்களை விட்டுட்டாங்க, ஆண்களை மட்டும் கொன்னுட்டு நல்லா வேலை செய்யறாங்க, நல்லா ஊடுருவி இருக்காங்க, ஆனா அவங்க ரா கிடையாது.
ம். ம்.
இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். அதுக்காக பயந்துட்டு பயந்துட்டு சும்மாவே இருக்க முடியுமா? அவன் உள்ள வந்து கூட்டு போட்டு போவான், இருக்கவங்கெல்லாம் கொன்னுட்டு போவான்.
ம்.
ஐயோ சீனா வரும், அது வரும், இது வரும்னா யார் வேணா வாங்கடா அப்படின்னு துணிஞ்சு இறங்கி இருக்கோம். நிச்சயமா பெருமை கொள்ளக்கூடிய விஷயம்.
செயல்படுது இருக்கு.
ஆனா அதே சமயத்துல பாகிஸ்தான் கிட்ட ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸ் இருக்கு யாசர். அதுதான் வந்து கொஞ்சம் கவலை தரக்கூடிய விஷயம்.
என்ன மாதிரி ஃபோர்ஸ் சொல்றீங்க? பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அருண் நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் யாசர்.
இந்தியாவுடைய பிரேக்கிங் தான் அதிகமாக ஓடுது வேர்ல்டு வைடு எல்லா சேனல்லையுமே. பல்காம் தாக்குதல் ஒரு பக்கம் இருக்கு. 14 நாள் கழித்து பயங்கரவாதிகள் மேலே ஒரு அட்டாக். இந்த அட்டாக்கை எப்படி பார்க்குறீங்க?
யாசர் ஒன்னு சொல்லிட்டா எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு யாசர்.
என்ன சார் எப்படி சொல்றீங்க?
ஏன்னா அந்த மிசைல் ரிலீஸ் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ற இடத்துல நான் இல்லையே அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தமா இருக்கு.
ம்.
அண்டு இது வந்து எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் அந்த பஹல்காம் தாக்குதல் அதுக்கான பதில் இது அப்படின்னு. இது வந்து நாம கொடுக்குற பதில் அடியில பல அடியில ஒரு அடியா தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு பலமுனை தாக்குதல், மிலிட்ரி மட்டுமே கிடையாது. ஏற்கனவே வந்து அந்த அணையின் ஒரு தாக்குதல் தொடங்கியாச்சு. ஒரு இடத்துல வந்து தண்ணி இல்லை, ஒரு இடத்துல வெள்ளம் போகுது அப்படின்றாங்க, இன்னொரு இடத்துல ஃபினான்ஷியலாக அடிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ IMFல வந்து அவங்களுடைய லோன் கன்சிடரேஷன் வருது.
ம்.
அநேகமாக அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்கு இந்தியா தரப்புலேருந்து நிறைய ப்ரெஷர் இருக்கும். அதுவும் இப்போ பிரச்சனை அப்படின்னும் போது கொஞ்சம் ஹோல்டில் வைங்க அப்படின்ற மாதிரி வரும்.
ம்.
அது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து இப்போ இந்த தண்ணி போல அப்படின்னும் போது ஒட்டுமொத்த தண்ணியை நம்ம நிறுத்த போகிறது கிடையாது, அதுக்கான ஃபெசிலிட்டி கிடையாது. இங்கே வேற நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அது இப்படி அணை கட்டிட்டாங்களா, 20 வருஷம் ஆகும், எங்கே நிறுத்த முடியும் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஆல்ரெடி it has started இல்லையா.
ம்.
அப்போது இது வந்து அவங்க அந்த பயிரெலாம் விதைக்கிற நேரம், முக்கியமாக அந்த பருத்தி, அது வந்து பணப்பயிர்னு சொல்லுவாங்க, டெக்ஸ்டைல்ஸ் அப்பேரல்ஸ் எக்ஸ்போர்ட், அது அடி வாங்க போகுது.
ம்.
அதுக்கப்புறம் சோத்துக்கே பஞ்சம் வரப்போகுது தண்ணி இல்லை அப்படின்னா.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் நிறுத்தினாலுமே அந்த எஃபெக்ட் இருக்க தானே செய்யும். இவ்வளோ நாளாக இவ்வளோ தண்ணி வந்திருந்தது, அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் குறைஞ்சாலுமே அது வறட்சியை நோக்கி தானே போக போகுது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த அவங்க முட்டாள்தனமாக என்ன பண்ணாங்க, அவங்களுடைய ஏர்லைன்ஸ் எல்லாம் எங்கள் மேலே பறக்கக்கூடாது அப்படின்னாங்க. பறக்கிறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. நமக்கு வந்து ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும், டிபெண்டிங் அப்பான் the டெஸ்டினேஷன்.
ம். ம்.
ஆனால் அவங்களுக்கு அப்படி கிடையாது. இந்த ஓவர் ஃப்ளைட் ஃபீஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, காசு கொடுப்போம் நம்ம, அந்த காசு கிடையாது.
ம். ம்.
இப்போ நம்ம மட்டும் இல்லை, ஃபாரின் ஏர்லைன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட என்ன பண்ணிட்டாங்க, ஐயா பாகிஸ்தான் மேலே போகாதீங்க, எப்போ குண்டு விழும் என்ன பண்ணணும்னு தெரியாது, அதனால நிறுத்துறீங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போது எல்லா ஏர்லைன்ஸுக்குமே இது வந்து சிக்கல். அண்ட் அவங்களுடைய அந்த ஃபீஸும் இவங்களுக்கு வராது. செவரல் மில்லியன் டாலர் சும்மா இல்லை, ஏற்கனவே வந்து அங்கே பிச்சை எடுத்து நிற்கிறாங்க.
ம்.
அப்போது இந்த பணமும் வரல அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க?
ம்.
இதில் வந்து சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தேன் இன்டர்வியூக்கு வரத்துக்கு முன்னாடி. அதில் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்னதா ஒரு நியூஸ், அது எந்த அளவுக்கு அத்தன்டிக் அப்படின்னு எனக்கு தெரியல. அவர் என்ன சொல்லியிருக்காரு, we are ready to refrain, அதாவது நாங்கள் வந்து அமைதியாக இருக்கோம், ப்ரொவைடட் நீங்கள் இனிமே அடிக்கக்கூடாது. அதான் அஷ்டம், இதுக்கு மேலே என்ன அடி அப்படின்னா இதுதான் இன்றைக்கு பாகிஸ்தானின் நிலைமை.
ம். ம்.
ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் இப்படி தான் உதார் விட்டாங்க, நாங்கள் வந்து 130 அணுகுண்டு எல்லாத்தையும் அவங்கள நோக்கி திருப்பி வச்சிருக்கோம், வந்து பலமான அடி கொடுப்போம்.
இல்ல, அந்த அது அது வந்து இந்தியா வந்து தாக்கிட கூடாதுங்கிற ஒரு பதஷ்டத்துல அந்த கிரியேட் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அதுதானே நம்ம அந்த அந்த பார்வையில பார்க்கணும்ல.
இதுதான்
அதாவது எங்க கிட்ட எல்லாமே இருக்கு, இந்தியாவை வந்து லைட்டா அப்படி பயன்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி.
காலிங் தேர் பிளஃப் அப்படின்றது, உதார் விடுறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சில பேர் வந்து உள்ளுக்குள்ள ஒன்றும் இருக்காது, நம்ம வடிவேலு என் குருநாதன் வராண்டா அப்படின்ட்டு உசு பேத்தி விட்டு அடி வாங்கிட்டு போவார்ல, அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் இது நான் பார்க்கறது.
ம்.
இன்னைக்கு அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்த மாதிரி சொல்லியிருக்கார் அப்படின்னும் போது இது நல்லாவே தெரியுது, அவங்க எதிர்பார்த்திருந்த இடத்துல இருந்து உதவி வரவில்லை. முக்கியமா சீனா கிட்டேருந்து அவங்க ஹெல்ப் வரும் அப்படின்னு நினைச்சாங்க, அது வருவதற்கான சான்ஸ் இல்லை.
ம்.
ஏன்னா சீனாவுக்கு அங்கே ட்ரம்ப் டங்குவார அறுத்துட்டு இருக்காரு, அவங்க வந்து எக்கனாமிக்கலி அடி வாங்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
என்ன பண்றதுன்னு தெரியாம ஏராளமான கம்பெனிகள் இப்போ வந்து லே ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ்போர்ட் ஆர்டர் இல்லை.
ம்.
யூஎஸ் தான் அவங்களுடைய மிகப்பெரிய மார்க்கெட். அப்போ அதை எங்க கொண்டு போய் வைக்கிறது? ஏற்கனவே ப்ரொடியூஸ் பண்ணதே குவிஞ்சு கிடக்குது.
இப்போ இந்த தாக்குதல்ல வந்து பாகிஸ்தான் ஒரு பக்கம் பலவீனமா இருந்தாலும் சைனாவுக்கும் பலவீனங்கிறீங்க.
சொல்லப்போனா இந்த பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கிறது சீனா அப்படின்றத முத நாள்லேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா பாகிஸ்தான் இந்த மாதிரி ஒரு மிஸ் அட்வென்ச்சருக்கு தயாராக இல்லை. மிலிட்ரியாகவும் சரி எக்கனாமிக்கலாகவும் சரி ஒரு யுத்தத்துக்கு அவங்க தயாராக இல்லை.
ம்.
அங்க இருக்கிற அந்த மிலிட்ரி சீஃபை சீனாக்காரன் ஆட்டி வச்சுன்னுக்கிறான். அதனால இவங்க வந்து பிளான் பண்ணி, சரி அவங்களுடைய நோக்கமே என்னன்னா, இங்க ஒரு வார் மாதிரியான சுச்சுவேஷன் வந்ததுன்னா அங்க சீனாலேருந்து வெளில கிளம்பிட்டு இருக்க இண்டஸ்ட்ரி எல்லாம் இப்போ வந்து இந்தியாவுக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
முக்கியமா ஐபோன் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ப்ரொடக்ஷன் எல்லாமே இனிமேல் இந்தியாவில தான் 26க்குள்ள டோட்டலாக இழுத்து மூடிடுவோம் சீனால அப்படின்னு.
ம். ம். ம்.
அதே மாதிரி எல்லா கம்பெனிகளும் வந்துட்டு இருக்காங்க. இதுல சீனால இன்னொரு ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க.
ம்.
ட்ரம்ப் வந்து டாரிஃப்னு அது பாட்டுக்கு 45, 85, 125, 245 அப்படின்னு போன உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஃபாரின் ஃபேமஸ் பிராண்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த லக்ஸரி பிராண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதெல்லாம் பிராண்ட் பேரை குறிப்பிடாம, அது மாதிரி நீங்கள்லாம் $38,000 கொடுத்து வாங்குறீங்க, அதே லெதரு அதே செட்டப்பு நாங்கள் வந்து $800லேருந்து $1000 கொடுக்குறோம், நீங்கள் ஏன் அங்கே வாங்குறீங்க அப்படின்ட்டு இவங்க ஏமாத்துறாங்கன்றதை போட்டு உடைச்சிட்டாங்க.
ம் ம்
இது வந்து இந்த சோசியல் மீடியாவில் ரொம்ப வேகமாக போயிடுச்சு. இப்போ யோசிச்சு பாருங்க, நாளைக்கு அந்த கம்பெனி எல்லாம் நார்மலைஸ் ஆனாலுமே மறுபடியும் சீனா கிட்ட போவானா, ஏன்னா பிஸ்னஸ் சீக்கிரட்டெல்லாம் நீ வெளில சொல்லிவிட்டு உன்னை நம்பி நான் வரணுமா அப்படின்னு கேட்பான்.
ம்
அதனால அங்கே போக மாட்டான். அது வந்து பர்னிங் த பிரிட்ஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த அளவுக்கு சீனா போயிடுச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு டெஸ்பரேஷனோட இருக்காங்கன்றதை நீங்க பார்க்கணும்.
ம்
இனிமே வந்து நார்மலைஸ் ஆகிறதுக்கு வழியே இல்லைன்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்.
இப்போ இந்த ஒரு அட்டாக்குக்கே வந்து சீனா வந்து ஒரு பயம் வந்துருச்சு சீனாக்கு. ஏன்னா சீனா வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அதில் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தானில். குறிப்பாக வந்து கராச்சி ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், இன்னும் பல தொழிற்சாலைகளை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக இந்தியா அதிகமான தாக்குதல் தான் அவங்களோட ஓவரால் அந்த மணி குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
இல்லை, சீனா பயந்து விட்டது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது வந்து ஒரு இல்லை அது வந்து ஒரு ஓவர் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்லை, இன்வெஸ்ட் பண்ணவனுக்கு ஒரு பயம் இருக்கும்ல. ம்
ஆனால் அவங்களுடைய சிக்கல் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க, இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்த உடனே இந்தியாவில் ஒரு கலவரம் நடக்கும்னு எதிர்பார்த்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் கவனிக்கணும்.
ம் ம்
இது வரைக்கும் தீவிரவாத தாக்குதல் அப்படின்றது காஷ்மீர்ல பல வருஷங்களா நடந்திருக்கு.
ம்
இந்த தடவை ஸ்பெசிஃபிக்கா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பேரை கேட்டு செக்ரிகேட் பண்ணி சுட்டுட்டு போயிருக்காங்க.
ம்
போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு வேற உசுப்பேத்திட்டு போயிருக்காங்க.
ம்
அப்போ இது வந்து ஒரு மத கலவரம் பெரிய அளவுல நடந்தது அப்படின்னு சொன்னா, அப்போ அந்த கலவரத்துக்கு அப்புறம் இந்தியா வந்து என்ன இது மாதிரிலாம் நடந்திருக்குது, நம்ம ஒண்ணுமே செய்யாம இருந்தா அப்புறம் சரி வராது அப்படின்னு இந்தியா ரிட்டாலியேட் பண்ணாங்கன்னா, அப்போ ஒருவேளை உலக நாடுகளுடைய ஆதரவு வந்து இந்தியாவுக்கு குறைவாக இருந்திருக்கலாம்.
ம் ம்
ஏன்னா நீங்க பாட்டு கலவரம் பண்ணிக்கிறீங்க, அது பண்ணிக்கிறீங்க, அந்த மதத்தை வச்சு இது மாதிரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு நாலு பேர் பேச ஆரம்பிப்பாங்க.
ட்ரம்ப்பே மாறி பேசியிருப்பாரு.
அதான் அப்போ அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னும் போது அவங்களுடைய அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் ஃபெயில் ஆயிடுச்சு.
ஆ ம்
அடுத்தது இந்தியா என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி நடந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோ மற்ற விஷயங்களோ பார்த்தீங்கன்னா வெறும் மிலிட்ரி ரீதியாக தான் அட்டாக்.
அட்டாக்ஸு.
ஆனால் இந்த தடவை பலமுனை தாக்குதல் இல்லையா சார், எக்கனாமிக்கல் அடிக்கிறாங்க, இந்த போகிற வாழ்வாதாரத்தை நசுக்கிறாங்க.
ம் ம் ம்
அண்டு இதை பொறுத்த வரைக்கும் நாம வந்து ஒரு கிளியர் மெசேஜ் கொடுத்துருக்கோம் பாகிஸ்தானுக்கு. அட்டாக் அப்புறம் ப்ரெஸ் பிரீஃபிங் நடந்தது இல்லையா, அதுல வந்து இரண்டு லேடி ஆஃபீஸர்ஸ் தான் சொல்றாங்க, இது நம்மளுடைய பெண் சக்தியை காண்பிக்கின்றது, ஆண் பெண் சமம் அப்படின்றதையும் நம்ம உலகத்துக்கு ஒரு மெசேஜாக கொடுத்துருக்கோம்.
ம் ஆமாம், முப்படையே சேர்ந்த இரண்டு பேர்கள். ம் ம்
கூடவே இந்தியா தரப்புல என்ன பண்ணியிருக்காங்க, அது பாருங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்லேயே இது நான் எஸ்கலேட்டரி, பாகிஸ்தானுடைய மிலிட்ரி டார்கெட்டை நாங்கள் அட்டாக் பண்ணல, அதே மாதிரி சிவிலியன் டார்கெட்டை அட்டாக் பண்ணல, இது வந்து தீவிரவாத முகாம்கள், நாங்கள் இன்டெல் இன்புட் இருக்கு அதை மட்டும் தான் அட்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஆமாம், ட்ரைனிங் கேம்ப்பு போயிருக்காங்க.
அண்டு ஏற்கனவே நாம சொல்லியிருக்கோம், இந்த தீவிரவாதிகள் பெர்பட்ரேட்டர்ஸ் அவங்களுடைய ட்ரெயினர்ஸ் யாராக இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அழிப்போம் அப்படின்னு, அதைத்தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ம்
இதுக்கு மேல நீங்க ஏதாவது ஒரு மிஸ் அட்வென்ச்சர்ல இறங்கினீங்க அப்படின்னு சொன்னா அப்போ அது வந்து ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் ஆகும், அதுக்கு நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துட்டாங்க. மேபி அதனுடைய ரெப்பர்கஷனாக தான் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்னதா ஒரு நியூஸ் வந்தது இல்லையா, we are ready to refrain.
Sir, நீங்க சொன்னீங்க அந்த பெண்களை குறித்து ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ இந்த ஆபரேஷனுடைய பேரே வந்து பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர்னு வச்சிருக்காங்க. இப்போ இந்த தகவல் மூலியமா இந்தியா வந்து ஒன்று ஃபீலிங்ஸ் அட்டாக்காக இருக்கணும். இப்போ பெண்களை முன்னிறுத்துறது வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து நம்ம இந்தியாவில் செயல்படுங்கிறத குறித்து ஒரு விஷயம் வச்சிருக்கணும். இல்லை உலக நாடுகளுக்கு பெண்களை முன்னிறுத்தி ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல வரணும்ல. ஸோ அதில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கான்னு கேட்குறாங்க.
அங்கே அந்த தீவிரவாதிகள் என்ன பண்ணாங்க, பெண்களை விட்டுட்டாங்க, ஆண்களை மட்டும் கொன்னுட்டு போயிட்டு மோடி கிட்ட சொல்லு அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு சரியான பதிலடியாக தான் நான் பார்க்குறேன். எங்கள் நாட்டில் ஆண் பெண் அப்படின்றது சமம். பெண் சக்தி, பெண் அப்படின்றது நம்ம காளி ரூபமாக வழிபடுகிறோம். ஸோ அந்த ஒரு மெசேஜாக தான் நான் பார்க்குறேன். அடுத்தது இதுக்கு மேலே வந்து இப்போ இந்த ட்ரில் எல்லாம் நடக்குது இல்லையா, இதெல்லாம் எதுக்காக? We are ready for any eventuality. எது நடந்தாலும் நாங்கள் தயாராக இருக்கோம், நீ தயாரா இருக்கியா? அதுதான் இப்போதைய கேள்வி. அதுக்கு பாகிஸ்தான் தயாராக இல்லை. சீனா கிட்ட இருந்து சப்போர்ட் வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. உள்ளுக்குள்ளேயே இப்போ அங்கே சப்போர்ட் கிடையாதுங்க. பலூச்சிஸ்தான்ல ஏற்கனவே பிரச்சனை ஓடிக்கினது. அவங்க சொல்றாங்க அந்த சீனா CPEC இருக்கு இல்லையா, சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார். ஆக்சுவலாக அந்த ப்ராஜெக்ட் வரும்போது சீனாவுடைய ஸ்ட்ராட்டஜியே இதுதாங்க. எல்லா கண்ட்ரிலையும் போவாங்க, அங்கே அந்த ஊழல் ஆட்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட காசை கொடுத்துட்டு நாங்கள் ப்ராஜெக்ட் பண்றோம் அப்படின்ட்டு அது இன்ஃபிளேட்டட் காஸ்ட்.
இப்போ நான் அந்த ஒரு செய்தியுமே ஒரு ஆங்கில ஊடகத்துல பார்த்தேன். பிரதமராக இருக்க விருப்பம் இல்லாத என்னையே பிரதமராக்கிட்டாங்கன்னு பாகிஸ்தான் பிரதமர் பேசினதாக ஒரு தகவல். என் வேலையை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கூட்டு வந்து பிரதமர் ஆக்கிட்டீங்கன்னு சொல்லி.
பிரதமர் அப்படின்றது வந்து எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. ஆளெல்லாம் அங்க மிலிட்ரி தான். எந்த விஷயமாக இருந்தாலும் நீதிபதிகளையே வந்து மிலிட்ரி தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒரு பொம்மை தான். என்ன சட்டம் கொண்டு வரணும், என்ன டிசைட் பண்ணணும், எல்லாமே எலெக்ஷன் ரிசல்ட் முதற்கொண்டு டிசைடிங் அத்தாரிட்டி அங்க மிலிட்ரி தான். இது காலங்காலமா அங்க பேருக்கு மட்டும் ஜனநாயகம்னு சொல்லுவாங்க, மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க, இப்படித்தான். ஸோ உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட சிந்துல பிரச்சனை, அந்த நார்த்தில் ஆப்கானிஸ்தானோட பார்டர்ல பிரச்சனை, அங்கேருந்து தாலிபான் இங்க ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சு தெஹ்ரிகே தாலிபான் பாகிஸ்தான் அப்படின்ட்டு அங்க போட்டு விடு விடு விட்டுட்டு இருக்காங்க. நேத்தைக்கு அந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வந்து 5 சோல்ஜர்ஸை போட்டு தள்ளியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்போ ஏற்கனவே உள்ளுக்குள்ளேயே தகராறு நடந்துட்டு இருக்கும்போது நாம ஒற்றுமையா, ஒரு நாடு ஒற்றுமையா இருந்தாதான் எதிரியை ஃபேஸ் பண்ண முடியும். உள்ளுக்குள்ளேயே 4 பக்கமும் 4 பேர் போட்டு தள்ளிட்டு இருக்கான் அப்படின் போது நாங்க வெளில போய் சண்டை போடுறோம்னா அதெல்லாம் நடக்கிற காரியமா? நீ இங்க வந்து ஆர்மி அமிச்சியானா உள்ளுக்குள்ள அவங்க என்ன பண்ணுவாங்க, இதாடா நமக்கு சாக்கு அப்படின்ட்டு இந்த பக்கம் பலூச்சிஸ்தான் அவன் வந்து கிளைம் பண்ணுவான், அந்த பக்கம் தாலிபான் வந்து இது என்ன நம்ம துண்டு நாடா இருந்துன்னு நீங்க எங்களை ஆட்டி வைக்கிறீங்க, நம்ம இடத்துல நம்ம ஆட்டையை போடுவோம், அவன் உள்ள வந்து நுழைவான். எல்லாத்துக்கும் மேல தஜிகிஸ்தான்ல நமக்கு ஒரு பேஸ் இருக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு. ஸோ அங்கேருந்து வேற விட்டு அடிச்சோம்னா இவங்களால தாங்க முடியாது. அதனால தான் வந்து இப்போ மறுபடியும் வெள்ளை கொடி காமிச்சுன்னு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே.
இது வந்து clear message has been sent to Pakistan. இதான் நான் சொல்வேன்.
ம்.
இதுக்கு மேல நீங்க ஏதாவது
எனக்கு தெரிஞ்சு பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்ல, உலக நாடுகளுக்கே ஏதோ இந்தியா சொல்ல வர மாதிரி தான் தெரியுது.
நிச்சயமா இப்ப பாத்தீங்கன்னா இந்த யூகேவோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இதுவாயிருக்கு.
ம். ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு இதுதான் முக்கியம், அவங்க ஏதோ சண்டை போட்டுன்னு போறாங்க அப்படின்னா எல்லாம் வந்து ஒத்துமையா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
சீனாவே இப்போ அதை தானே சொல்லியிருக்கு, அவங்களால வந்து நாங்கள் பாகிஸ்தானுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல முடியலையே.
ம். ம். ம்.
அப்போ கரெக்ட், இது உலகத்துக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம்.
இது இந்தியாவுடைய வலிமை ஸ்டேச்சர் அப்படின்றது வந்து டே பை டே க்ரோயிங் அப்படின்றதுக்கான ஒரு
ம். ஒரு ஒரு பெருமை கொள்ளக்கூடிய விஷயமா தான் இந்தியா செயல்படுது இருக்கு.
நிச்சயமா பெருமை கொள்ளக்கூடிய விஷயம். ஆனா அதே சமயத்துல பாகிஸ்தான் கிட்ட ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸ் இருக்கு யாசர். அதுதான் வந்து கொஞ்சம் கவலை தரக்கூடிய விஷயம்.
என்ன மாதிரி ஃபோர்ஸ் சொல்றீங்க?
என்ன மாதிரி ஃபோர்ஸ்னா cyber warriors or virtual warriors அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வீடியோ கேம்ஸ்லாம் விளையாடிட்டு அதில் ஏதாவது ஏரோப்ளேன் ஊந்துருந்ததுன்னு சொன்னால் அதை ஃபோட்டோ எடுத்து இதை பார்த்தீங்களா, இது இந்தியன் பிளேனை நாங்கள் சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்வாங்க. இதில் ஏன் கவலை தரக்கூடியது அப்படின்னு சொன்னோம்னா, ஏதோ அவங்க வீடியோ கேம் ஆடுறாங்க, இதுக்கு வந்து பெட்ரோல் டீசல் செலவு கிடையாது,
ம். ம்.
இந்த ஃப்ளைட்டை வந்து மேலே கீழையும் பறக்க விடணுன்ற அவசியம் கிடையாது, மிசைலை கொண்டு போய் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு கம்ப்யூட்டர் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு இதை மட்டுமே எடுத்து பண்ணிட்டு போயிடலாம்.
ம்.
அதைத்தான் அவங்க நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, நாங்கள் வந்து அதில் பாகிஸ்தான்லேருந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஃப்ளைட்டை சுட்டு வீழ்த்தி விட்டோம். எங்கே சுட்டு வீழ்த்தினீங்க?
ம்.
நம்ம பார்டரை கிராஸ் பண்ணவே இல்லை, நம்ம பார்டருக்குள்ளேயே தான் இருக்கு.
ம்.
அந்த பார், இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன் நீயும் வரமாட்டேன் அப்படி சொல்லும் போதே கட்டத்துறை இளநீ எடுத்து அடிப்பாரு.
ம். இல்ல, இப்ப இந்த விஷயத்துக்கு குறுக்கிறேன், தப்பா எடுத்துக்கணும். இந்த விஷயத்த வந்து பாகிஸ்தானுடைய ஒரு ஊடகம் வந்து முதல்ல வெளியிட்டது காலையில. இப்ப அதே அந்த நியூஸை வந்து இங்க இந்தியன் மீடியால இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு நிறுவனம் வந்து ஃபர்ஸ்ட் போஸ்ட் பண்றாங்க இந்தியால.
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
சரி, ஓகே.
ரைட்?
ம்.
எப்படி அந்த கோட்டை தாண்டி போனாலும் கோட்டை தாண்டாம கட்டத்துறை இளநீ எடுத்து அடிப்பார் இல்லையா, அந்த மாதிரி நாம பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்படி இருந்துச்சா நாங்க வந்து சுட்டு வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து இந்திய மக்கள் கிட்ட உங்க பேப்பரை விற்கிறீங்களா, இல்ல பாகிஸ்தானி கிட்ட காசு வாங்கிக்கின்னு அவங்க கருத்தை போட்டுட்டு இருக்கீங்களா?
ம்.
பாகிஸ்தான் மீடியால சொன்னா ஓகே, அது எந்த நாடும் அவங்க அது மாதிரி தான் பண்ணுவாங்க சண்டைன்னு வந்தாச்சுன்னா.
ம்.
இங்க இருக்கவங்க அது மாதிரி மூணோ நாலோ சுட்டு வீழ்த்தி விட்டார்கள் அப்படின்னு போட்டுட்டு we regret அப்படின்னு செய்தின்னா என்னங்க?
ம்.
ஒரு நியூஸ் பேப்பர் அப்படின்னும் போது அத்தன்டிக் இன்ஃபர்மேஷன் தானே போடணும்.
ம். ம்.
அதுலேயும் நீங்க சொன்ன அந்த பிரபலமான பத்திரிகை அப்படின்றது வந்து ஐயோ அத்தன்டிக், அதாவது கொஞ்சம் ஜோக்கா கூட சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தர் செத்து போயிட்டாருன்னா அவரே நேரா போயிட்டு டெத் சர்டிஃபிகேட் கொடுத்து சார் நான் செத்து போயிட்டேன் அப்படின்னு சொன்னாதான் அந்த நியூஸ் போடுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அந்த அத்தன்டிக் நியூஸ்ல அவங்க கண்ணு கருத்துமா இருப்பாங்க அப்படின்னு ஒரு காலத்துல சொல்லுவாங்க.
ம்.
அவங்களே வந்து இந்த மாதிரி ஒரு நியூஸ் போட்டுட்டு இல்ல இல்ல அந்த மாதிரி அதுல பாத்தீங்கன்னா அபிஷியல் சொன்னாங்க அப்படின்னு வேற அந்த நியூஸ்ல போட்டிருக்காங்க.
ஆமா, அதை நான் பார்த்தேன், படிச்சேன்.
எந்த அபிஷியல் சொன்னாங்க?
ம்.
பாகிஸ்தானி அபிஷியல். அதை போட வேண்டியது தானே.
ம்.
இந்தியன் அபிஷியல் யாராவது சொல்லியிருப்பாங்க.
ம்.
யார் சொன்னாங்க சொல்லுங்க?
நான் அந்த செய்திக்கு அப்புறம் திரும்பி போய் அல் ஜசீரால பார்க்குறேன், திரும்பி இந்தியா டுடேல பார்க்குறேன், பிபிசியில் கூட பார்க்குறேன். ஆனால் அந்த மாதிரி ஒரு தகவல் இல்லை. ஸோ இப்போ இந்த விஷயம், இந்த அட்டாக்ல மீடியாவுடைய செயல்பாடுகளை நீ இதையும் ஒரு பக்கம் பார்க்கணும்ல நம்ம.
அந்த மாதிரி நடக்கவே இல்லை. அதைத்தான் நான் சொன்னேன், கவலை தரக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த virtual warriors or virtual coolies பாகிஸ்தான்ல மட்டும் இல்லை, இங்கேயும் சில சக்திகள் இருக்கு அப்படின்னு சொன்னேன்.
ம். அது இந்தியாலையும் தானே சொல்றீங்க? ஓகே ஓகே. ம்.
பட் அதெல்லாம் பெருசா ஒன்றும் சாதிக்க முடியாது. வேணா இவங்க இங்கே வீடியோ கேம்ஸ் எடுத்து ஸ்கிரீன்ஷாட் போடலாம், அவ்வளோதான் பண்ண முடியுமே தவிர வேற ஒன்றும் அவங்களால பண்ண முடியாது.
ம். ம்.
பட் நாம புரிஞ்சிக்கணும், இவங்கெல்லாம் வந்து யாருக்கு விசுவாசமா இருக்கானுங்க, யாருக்கு.
ம்.
இப்போ நீங்க இன்னொன்னு யோசிக்கணும், ஒருவேளை சைனீஸ் கனெக்ஷன் இதுல இருக்கா, ஒருவேளை சீன விளம்பரங்கள் அந்த பத்திரிகையில வருதா, அதெல்லாம் நம்ம நோண்டினோம் அப்படின்னு சொன்னா அப்ப இதுக்கு பின்னாடி சீனா இருக்கு அப்படின்ற கருத்து வலுப்பெறுகிறது இல்லையா?
ம். ம். ம்.
அதனாலதான் நான் முத நாளே சொன்னேன், இது சீனா தான் இதெல்லாம் ஆட்டி வைக்கின்றது அப்படின்னு.
ம்.
இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்கள் நிறைய வரும், அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது.
ம். ம்.
என்ன நடக்குது அப்படின்றத வந்து அரசு தரப்புல இருந்து சொல்லுவாங்க.
ஒரு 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 தரப்புலேருந்து என்ன மாதிரி தகவல் வருது அப்படின்னா, பாகிஸ்தான்கிட்ட தான் ஆட்சி அதிகாரமே பிரதமர்கிட்ட இல்லை, இராணுவத்திட்ட இருக்கு, ஒரு செத்த பாம்பை போய் அடிக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி தகவல் அப்படியும் ஒரு தரப்புல பேசிட்டு இருக்காங்க.
அப்ப செத்த பாம்பு வந்து படம் எடுத்து உங்களை கொத்தினாப்பா அது செத்த பாம்புப்பா அப்படின்னு சும்மா விட்டுருவீங்களா?
ம்.
சின்ன கதையா இருக்குது. மிலிட்ரி தான் அங்கே வந்து பவரை கையில் வச்சிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அப்போ அது யாரோட தப்பு? ஏங்க மிலிட்ரி தாங்க இருக்குது, வந்து பிரதம மந்திரியோ இல்லை ஜனாதிபதியோ அவங்களுக்கு பவரே இல்லைங்க, எம்பிக்கெல்லாம் பவரே இல்லைங்க, அதனால நீங்கள் அவங்க மேலே வந்து குண்டு போடாதீங்க அப்படின்னா அப்போ அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
ம். ம்.
அவன் நிறுத்தாம வந்து இல்லைங்க மிலிட்ரி மிலிட்ரின்னு அது பின்னாடி ஓஞ்சிருந்தேன்னா அப்புறம் அங்கே இருக்க ஜனங்கள்லாம் இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தை கையால் ஆகாத எந்த விதமான சக்தியும் இல்லாத ஒரு அரசாங்கத்தை வச்சுன்னு பார்த்துட்டு சும்மா இருக்காங்கல்ல, அப்போ அதுக்கு அவங்க அனுபவிக்க வேண்டியதுதான், வேற என்ன பண்ண முடியும்?
ம். சார், இப்போ உலகத்திலே வந்து மொசாடு போன்ற ஒரு உளவு அமைப்பு இல்லைங்கிற ஒரு பேர் இருக்கு. இப்போ அதையும் தாண்டி இந்த அட்டாக் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்களை வந்து ராவா இருக்கட்டும், மற்ற ஏஜென்சிகளாக இருக்கட்டும், ரொம்ப சிறப்பாக இந்தியாவில் வந்து செயல்பட்டு இருக்காங்க. ஸோ என்எஸ்ஏக்கு கீழே அஜித் தோவலுக்கு அதற்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ஏஜென்சிகளுடைய வேலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. அதாவது வந்து நமக்கு காலிஸ்தான், யூகேலேருந்து காலிஸ்தானுடைய அந்த பிரச்சனை வரப்ப கூட ஒரு பெரிய இஷ்யூ இல்லாமல் அதை ஆஃப் பண்ணதும் என்எஸ்ஏ தான். உளவு அமைப்பும் கூட உலகளவுல ஒரு பெருமைக்குரிய விஷயமா செஞ்சுட்டு இருக்காங்கல்ல. ஸோ உளவுத்துறை வந்து எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது யாசர், சில விஷயங்களை வந்து நம்ம வெளிப்படையாக சொல்லி சந்தோஷப்பட்டுக்க முடியாது. சில ரா அமைப்பில் இருக்கிற அந்த ஸ்பை அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து உலகத்தில் பல நாடுகளில் ஊடுருவி இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து நான் ரால இருக்கேன் அப்படின்லாம் வீட்டில் சொல்லிக்க முடியாது.
ம். சொல்ல முடியாது. ம்.
அண்டு மேபி ரிட்டையர் ஆகி பல வருஷங்கள் கூட அவங்க சொல்லிக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய ஆப்ரேஷன் வந்து ஹைலி Classified and sensitive.
ம்.
இதை வந்து என்னால் பாராட்ட முடியாது. ஆனா ஒரு மாதிரி சொல்லிக்கலாம், இந்த பாகிஸ்தான்ல வந்து நிறைய மர்ம நபர்கள் திடீர் திடீர்னு போறாங்க. இந்த டெசிக்னேட்டட் டெரரிஸ்ட் அவங்களெல்லாம் வந்து திடீர் திடீர்னு மர்ம நபர்கள் வந்து துப்பாக்கியால சுட்டு தீர்த்து கட்டிட்டு வராங்க.
ம்.
இத்தனை வருஷமா நம்ம தேடிட்டு இருந்தோம், இப்போ வந்து அதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இதுக்கும் ரா அமைப்புக்கும் சம்பந்தம் இருக்குன்னா நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
அந்த மர்ம நபர்கள் யாரா ஒன்னா இருக்கலாம்.
ம்.
அந்த மர்ம நபர்களுக்கு என்னுடைய பாராட்டு, அவர்களுடைய பணி சிறப்பாக இருக்கின்றது, நல்லா வேலை செய்யறாங்க, நல்லா ஊடுருவி இருக்காங்க.
ம்.
ஆனா அவங்க ரா கிடையாது. இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் யாசர்.
இல்ல, இப்படி சொன்னீங்கன்னா எப்படி மக்கள் பார்க்குற மக்கள் புரிஞ்சுக்கணுமே.
அது புரிஞ்சுக்கணும், அவங்க புரிஞ்சுப்பாங்க.
ம். ம்.
அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க.
குறிப்பா வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு இந்த சம்பவத்துக்கு அப்புறம். இது வந்து யதார்த்தமா பல வருஷங்களா சகாப்தங்களா வந்து இந்த இந்தியா பாகிஸ்தானுடைய போருங்கிறது வார்த்தை மொழியிலையும் இருக்கு, தொடர்ந்து போராட்டமாகவே இருக்குல்ல. ஸோ இதை வந்து பெருசாக நான் ஃபீல் பண்ணல. ஆனால் ரெண்டு நாடுகளும் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேங்கிற மாதிரி தான் டொனால்ட் ட்ரம்ப் காலையில் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த பேச்சு எப்படி? ஏன்னா எப்பயுமே அதிகார திமிரோட பேசக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இந்த தாக்குதலுக்கு அப்புறம் சாஃப்டாக இப்படி பேசக்கூடிய விஷயங்களை இது ஒரு பக்கம் ஒரு திசையில் இருந்தாலும், சைனா ஒரு பக்கம் காலையிலே ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத விதமாக ஜப்பான் அரசு திடீர்னு வந்து தோன்றி பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்றிணைந்து உங்களுக்குள்ளேயே பேசி சமாதானம் ஆயிக்கோங்க அப்படிங்கிற ஒரு தரப்பு இருக்கு. எப்படி சார் இதை இந்த கோணங்களை எப்படி பார்க்கறது? ஏன்னா இந்த அட்டாக் நிறைய பேரை டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாதிரி தோணுது.
அதாவது அந்த பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அதிமுகவை வலுப்பெற வேண்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. நீ என்ன ஒன்னா சொல்லிட்டுப்பா, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. இன்னைக்கு அதிமுகனா இபிஎஸ் தான் அப்படின்னு ஆகிப்போச்சு. அந்த மாதிரி நீங்க சொல்லிட்டு போங்க. ஏன் இந்த ஒற்றுமை கீதத்தை வந்து இஸ்ரேல் கிட்ட போய் பாட வேண்டியது தானே?
ம்.
அங்க பாட தெரியலல்ல.
ம்.
இப்போ இங்க ஹூத்தி டெரரிஸ்டுக்கு எதிராக அமெரிக்கா போயிட்டு குண்டு போட்டு வந்தாங்கல்ல, அப்போ இந்த அமைதி கீதம் ஒற்றுமை கீதம் அதை பாட வேண்டியது தானே?
ம்.
எல்லாம் அவங்களுக்கு வந்தால் ரத்தம், நமக்கு வந்தால் சட்னி, தக்காளி சட்னி அப்படின்னு. அதனால இதை பற்றிலாம் நமக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம என்ன பாசிட்டிவாக பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் உடனடியாக வந்து சண்டையை நிறுத்தணும், இல்லைன்னா இந்தியா இப்போ நம்ம அந்த நியூக்ளியர் டெஸ்டிங் பண்ணோம் இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா சாங்ஷன்ஸ் அப்படி இப்படின்னு நாங்கள் இந்த டியூல் யூஸ் டெக்னாலஜி அதை பண்ண மாட்டோம், அந்த கிரையோஜெனிக்னு நிறைய விஷயங்களை நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொன்னானுங்க.
ம்.
நிறைய எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்னு பல விஷயங்களை கொண்டு வந்தாங்க.
ம்.
அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை, நடக்காது.
ம். ம்.
அதனால் இது வந்து என்ன சொல்கிறது, இப்போ ரோட்டில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுனுக்குறாங்க அப்படின்னா நமக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்னப்பா சண்டை போட்டுனுக்கிறீங்க, நான் சமாதானமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகிறோம்ல, அந்த மாதிரியாக தான் பார்க்கணும்.
ம்.
அவங்க வந்து இன்டர்வீன் பண்ணுறதுக்கு இங்கே கிடையாது. ரெண்டாவது, நாங்கள் மத்தியஸ்தம் பண்ணுறோம் அப்படின்னு யாரும் வரல.
ம்.
அங்கே ஈரான்லேருந்து சொல்லிக்கிறாங்க, நாங்கள் வந்து இது பாருங்க யாரும் இங்கே வர வேண்டிய அவசியம் கிடையாது, இதெல்லாம் நாங்கள் தீர்த்துக்கிறோம், பேசி தீர்த்துக்கிறோமோ இல்லை தீர்த்துட்டு பேசுகிறோமோ அது எங்களுடைய இது, நீங்கள் யாரும் வர வேணாம் அப்படின்னு சொல்லியாச்சு.
ம். ம். ம்.
ஸோ அதுலேருந்து பார்க்கணும். இதே வந்து ஒரு 20 வருடங்களுக்கு இல்லை 20-30 வருடங்களுக்கு முன்னாடி நடந்திருந்தது அப்படின்னு சொன்னால் அமெரிக்காலேருந்து கடுமையான வார்த்தைகள் வந்திருக்கும். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ட்ரம்ப்பே எப்படி பேசக்கூடியவர், அவர் வந்து என்ன சொல்லிடுறாருன்னா, இவ்வளோ நாளாக சண்டை போட்டுனுக்குறாங்க.
ம். ம்.
ஆமாம், சண்டை தான் போட்டுனுக்குறோம், என்ன இப்போ அந்த சண்டை ஒரு முடிவுக்கு வரப்போகின்ற நேரம் இது.
ம். ம்.
இதுக்கு மேலேயும் பாகிஸ்தான் வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுக்கப்புறம் இன்றைக்கு நாம இருக்க பார்க்கின்ற பாகிஸ்தான் இதே ரூபத்துல நாளைக்கு இருக்காது. இதுதான் நாம கொடுத்திருக்க
சரி, இப்போ குறிப்பா வந்து ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்க ராணுவ அதிகாரியை வந்து அந்த பொறுப்புல இருந்து தூக்குறத மாதிரி தகவல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் அது இருந்தாலும் ஆட்சி அதிகாரமும் அங்கே சரியில்லை, மக்கள் ஒரு பக்கம் வறுமையா இருக்காங்க, எக்கனாமிக் டோட்டலி டவுன். ஸோ இந்த இடத்துல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறப்ப அவங்க பதில் தாக்குதலுங்கிறது வாய்ப்புகள் குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா செய்தி ஊடகங்கள்ல தான் தகவலாக வருது தவிர, ஆனால் பாகிஸ்தான் அரசோ பாகிஸ்தான் இராணுவம் எந்தவித தகவலும் இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல.
யா சார், அந்த நியூக்ளியர் பாம் எங்க கிட்ட இருக்கு, ரெண்டு பேரும் அணுசக்தி நாடுகள். அதனால வேற ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாபிலிட்டின்னு ஒன்று இருக்கு. அதாவது முதல்ல அவங்க குண்டு போடுறாங்க அப்படின்னு சொன்னா ஓகே, நீங்கள் வந்து எங்களுடைய கமாண்ட் சென்டர் முழுசுமா நீங்கள் நாசம் பண்ணிட்டா கூட வேற எந்த இடத்துல இருந்தாவது எங்களால் தாக்க முடியும். அதுதான் செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாபிலிட்டி அப்படின்றது. நம்ம கிட்ட வந்து நியூக்ளியர் பேஸ்டு மிசைல்ஸ் இருக்குது, நியூக்ளியர் டிப்டு மிசைல்ஸ் இருக்குது. அதனால் வந்து சாரி, இந்த ஒன்று கட் பண்ணி போட்டுருங்க. நம்ம கிட்ட வந்து செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாபிலிட்டி அப்படின்னு சொன்னால் அந்த சப்மரீன் பேஸ்டு லான்ச்சிங் கெப்பாசிட்டி நம்ம கிட்ட இருக்கு. ஸோ நம்மளால எந்த அளவுக்கு திருப்பி அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் என்ன இப்போ அணுகுண்டு மிசைலில் தானே கொண்டு வந்து போடணும். நாங்கள் தான் வந்து அந்த S-400 air defence system வச்சுருக்கோம்ல, அதையும் மீறி என்ன வந்துரு போகுது. அப்படியே வந்தாலும் திருப்பி நாங்கள் அடித்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அங்கே ஒன்றுமே இருக்காது, உங்களால் எதுவும் ஆப்ரேட் பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு நம்ம கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்க, இது வந்து முதல்ல ஒரு லோ இன்டென்சிட்டி கான்ஃப்ளிக்டாக தான் எஸ்கலேட் ஆச்சுன்னு நான் சொல்றது. பட் அதுக்கு வந்து பாகிஸ்தான் கிட்ட கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த உக்ரைன் வார் நடந்துட்டு இருந்தது இல்ல, இந்த அம்யூனிஷன்ஸ் எல்லாம் என்ன பண்ணானுங்க, நல்லா விலை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி போட்டாங்க. அதுலேயும் ஊழல், டைரக்டா கவர்மெண்ட் கவர்மெண்ட் அப்படின்னு இல்லாம இவங்க ஏதோ ஒரு ஏஜென்சிக்கு இது பண்ணி அதுக்கப்புறம் அந்த மிலிட்ரி பீப்புள் அவங்க தனியா ஒரு கம்பெனி வச்சுக்கிட்டு போகஸ் கம்பெனி, அது மூலமா எக்ஸ்ட்ரா காசு பார்த்து உக்ரைனுக்கு வித்து போட்டு இப்போ அங்க சண்டை போடுறதுக்கு போன குண்டு கிடையாது, எல்லாத்தையும் தான் வித்து தொலைச்சிட்டு நிக்கிறாங்களே, காசு இல்லை, வேற என்ன பண்றது, யாரோ ஒரு புண்ணியமா காசு கொடுக்குறா அப்படின்ன உடனே இவங்க எல்லாம் வித்து போட்டானுங்க. 2-3 நாளைக்கு மேல என்னதான் அவங்களால சண்டை போட முடியும்? அப்ப நியூக்ளியர் பாம் அப்படின்னா ஒரு பாம்
இப்ப எதிர் தாக்குதல் அந்த மாதிரி எதுவுமே வரக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஏதாவது ஒரு கிறுக்குத்தனம் பண்ணுவானுங்க அவங்க, அது நம்ம எப்பவுமே எதிர்பார்க்கலாம். ஆனால் அதற்கான பதிலடி மிக பயங்கரமாக இருக்கும். அண்ட் அந்த தாக்குதல் வந்து பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுடைய அந்த ஆன்டி மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஆகட்டும், இல்லை ஏர் டிஃபென்ஸ் எல்லாமே வந்து பக்காவா இருக்கு. ஸோ அதனால அதை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாம துணிந்து விட்டோம் யாசர். அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு வரைக்கும் அந்த ட்ரில்.
நம்ம வந்து இப்ப சைனா வந்தாலும் அட்டாக் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கோம்.
சைனா இப்ப வரமாட்டான். நீங்க வந்தா என்ன, அப்போ நாங்க ரெடியா தாங்க இருக்கோம்.
இல்ல
சோ what, இந்த பக்கம் நீங்க வந்து பாகிஸ்தான், இந்த பக்கம் சைனா அப்படின்னா ரெண்டு பேர்த்தையும் நாங்க வந்து சந்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம். என்ன அப்போ நீ குண்டு போட்டியானா எங்களால போட முடியாதா? என்கிட்ட இருந்தா செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டி இருக்கு, நானும் ஒன்னு நிர்மூலமாக்குறேன், என்ன பெருசா பண்ணிட போறீங்க?
அதுக்காக பயந்துட்டு பயந்துட்டு சும்மாவே இருக்க முடியுமா? அவன் உள்ள வந்து குண்டு போட்டு போவான், இருக்கவங்கெல்லாம் கொண்டுட்டு போவான்.
ம்.
ஐயோ சீனா வரும், அது வரும், இது வரும்னா யார் வேணா வாங்கடா அப்படின்னு துணிஞ்சு இறங்கி இருக்கோம் நம்ம.
சார், இப்போ நமக்கு வந்து பிரதானமா ஒரு இஷ்யூ வந்து நமக்கு வர்றதுக்கான முக்கியமான காரணமே அந்த காஷ்மீர் தான். இந்த காஷ்மீரை வைத்து இந்த இந்தியா பாகிஸ்தானுக்கான அந்த பிரச்சனைகள் வந்து அடிக்கடி வரக்கூடிய விஷயமா இருக்கு. இப்போ நம்ம கிட்ட இவ்வளோ பவர்ஃபுல் எல்லாமே இருக்கு, ஆர்மி இருக்கு, எல்லாமே நம்ம இன்டெலிஜென்ஸாக நம்ம போயிட்டு இருக்கோம். உலக நாடுகள் மத்தியிலும் இந்தியா ஒரு வல்லரசுங்கிற ஒரு அந்த கெப்பாசிட்டியை நம்ம அடைஞ்சிட்டோம். இப்போ நம்ம பாகிஸ்தானை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஏன் சார் எல்லாரும் இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான பிரச்சனைக்கு காரணம் காஷ்மீர் அப்படின்னு. ஆனா காஷ்மீர் பிரச்சனைக்கு முன்னாடியே பஞ்சாப்ல காலிஸ்தான் தீவிரவாதம் இருந்தது.
ம். ம்.
அதுக்கு முழுக்க முழுக்க உதவி செய்தது பாகிஸ்தான். இது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஸோ பிரச்சனை காஷ்மீர் இல்லை, பிரச்சனை பாகிஸ்தான்.
ம். ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்க இந்தியாவோட ஒன்னா இருக்க முடியாதுன்னு போனவங்க.
ம்.
இப்போ எது இந்தியா செய்யுதோ அதுக்கு எதிராக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனால தான் நம்ம வந்து எல்லாத்துலேயும் முன்னேறி நிற்கிறோம், அவங்க அதில் பாதாளத்துக்கு போய் நிற்கிறாங்க.
ம்.
ஸோ பிரச்சனை காஷ்மீர் கிடையாது, பஞ்சாப் கிடையாது, பாகிஸ்தான் தான் பிரச்சனை.
ம்.
அங்கே இருக்கிற மக்கள், ஆட்சித் தலைவர்கள், மிலிட்ரி, இவங்க தான் பிரச்சனை. ஸோ இதை வந்து ஜெனரலைஸ் பண்ணுற மாதிரி காஷ்மீர் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்றதை என்னால் ஏற்றுக்க முடியாது.
ம். ம்.
காஷ்மீர் இல்லைனாலும், காஷ்மீர்னு ஒரு இஷ்யூவே இல்லை, இல்லை காஷ்மீர்னு ஒரு பகுதியே இல்லை அப்படின்னாலுமே பாகிஸ்தான் வந்து சண்டை போட்டுக்கினே தான் இருப்பான்.
ம். ம். ம்.
அது அவனுடைய குணம் அது. அதனால காஷ்மீர்னால அப்படின்லாம் சொல்லாதீங்க.
ம். இல்லை சார், இப்போ டார்கெட் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பஞ்சாப்பை சேர்ந்தோ இல்லை குஜராத்தோ அந்த பகுதிகளில் தானே தாக்குதல் நடத்துவாங்க அவங்க, ஒருவேளை அந்த அஜெண்டாவாக இருந்தா.
அவங்க வந்து சும்மா உதார் விட்டுனுக்குறாங்க. நீங்க எங்க ஒன்னா தாக்குதல் நடத்துங்க, எங்க நடத்தினாலும் அப்புறம் எங்களுடைய முழு தாக்குதலும் பாகிஸ்தான் ஒட்டுமொத்தமா ஒன்றும் இல்லாம பண்றது தான்.
ம். ம்.
இந்த மெசேஜை நம்ம கன்வே பண்ணியாச்சு.
இல்லை சார், இப்போ நம்ம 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 வந்து இந்த காஷ்மீர் ஆக்கிரமிப்பு பகுதிகளை வந்து கைப்பற்றி இந்தியாவோட அட்டாச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு இடத்துல. ஏங்க நீங்க திருப்பி திருப்பி வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இதோடயே நின்றுக்கிறீங்க?
ம்.
அது ஒரு 4 துண்டு 4-5 துண்டா போக போது அதில் ஒரு 2 துண்டு கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். You forget about POK, you go for PAK.
ம்.
பாகிஸ்தானே ஒரு 4-5 துண்டா போட்டு, இந்த ஆப்கானிஸ்தான் நீ ஒன்று எடுத்துக்கப்பா, சிந்து நீங்கள் ஒன்று தனி நாடாக வச்சுக்காங்க, பலுச்சிஸ்தான் நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுனுக்கிறீங்க, ஆமாம் நீங்கள் தனியாக எடுத்துக்காங்க, பஞ்சாப் நீங்கள் தனியாக போங்க, இது POK அதை எங்களோட வச்சுக்கோங்க, அது மிச்சம் மீதி இன்னும் கொஞ்சம் பார்டரில் இதெல்லாம் வேணுமா அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம்.
ம். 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 ம்.
என்ன அப்போ
பாகிஸ்தான்ல வந்து இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது. அதாவது ஆட்சிகளை சரியா செய்ய செய்ய வைக்க முடியாம ஒரு பக்கம் பயங்கரவாதிகள் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, ராணுவம் ஒரு ப்ரெஷர் கொடுக்குது இல்லை. ஸோ இதுக்கப்புறம் அவங்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி சார் இருக்கும்? பாகிஸ்தான் வந்து ஆல்ரெடி போயிடுச்சு, அடுத்த கட்ட ஸ்டேஜ் அவங்களது எப்படியா இருக்கும்னு நினைக்கிறேன்?
அதாவதுங்க அங்கே இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கணும், நாம் வந்து இந்தியா பாகிஸ்தான் இரண்டும் ஒரே பீரியடில் சுதந்திரம் அடைந்த நாடுகள். அங்கேருந்து பிரிஞ்சு வந்தாச்சு. இன்னைக்கு நாம என்ன ஸ்டேஜில் இருக்கோம், அவங்க என்ன ஸ்டேஜில் இருக்காங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத அங்கே இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆனால் அவங்கள யோசிக்க விட மாட்டாங்க. அவங்க மத ரீதியாக மூளைச்சலவை பண்ணி பார்த்தீங்களா இந்தியா தான் நம்மளை இந்தியான்னு சொல்ல மாட்டாங்க, இந்துஸ்தான் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஏன்னா நீங்க எக்கனாமிக்கலா அடி வாங்கினீங்கன்னா அதுக்கு நாங்க என்னடா பண்ண முடியும்? இப்பதானே தண்ணியை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம், இதுக்கு முன்னாடி ஏதாவது பண்ணோமா?
ம்.
அப்போ அங்க ராணுவம் அப்படின்றது ஒரு ஊழல் நிறைந்த ஒரு அமைப்பு. அவங்க உங்களை சுரண்டி நிற்கிறாங்க, அதை ஜனங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல அந்த புரட்சிகள் வர வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறேன்.
நிச்சயமா வரும், நிச்சயமா வரும்.
ம்.
ஏன்னா இப்போ எந்த ரிட்டாலியேஷனும் பண்ணலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் பாகிஸ்தான், ஆனாலும் அந்த எக்கனாமிக் எஃபெக்ட் நம்ம கொடுத்துருக்க அடி அப்படின்றது இன்னும் ஒரு 3 மாசத்துலேருந்து 6 மாசத்துல பெரிய அளவில் தலைவிரிச்சு ஆடும்.
ம். ம்.
அப்போ எதுவுமே இல்லைன்னும் போது புரட்சி அப்படின்றது எப்போ வெடிக்கும் அப்படின்னா, இனிமே நமக்கு எதுவுமே இல்லை, உயிர் வாழ்வதற்கான சூழ்நிலையே இல்லை அப்படின்னும் போதுதான் அந்த புரட்சி வெடிக்கும்.
ம்.
எங்கேயாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஒரு வழி இருக்கு அப்படின்னும் போது அது அப்படியே நமுத்து போயிடும்.
ம். ம்.
ஸோ அந்த நிலைமை வரும்போது நிச்சயமா அந்த முட்டை உள்ளேருந்து டமால்னு வெடிச்சு அது கோழி குஞ்சு வருதா இல்லை என்ன வருது அப்படின்றத அன்னைக்கு பார்க்கலாம்.
ம்.
யாசர்,
அப்ப கண்டிப்பா அந்த மக்கள் இந்தியாவோட உதவியை நாடுவாங்கல்ல.
ஏற்கனவே அங்கே பல பேர் வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானை அட்டாக் பண்ணா நாங்கள் பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு அங்க இருக்க மக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால பாகிஸ்தானை தானே அடிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாபி டாமினேஷன் அதிகம் இருக்கு மிலிட்ரிலேருந்து எல்லாத்துலேயுமே. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த சிந்து ப்ராவின்ஸ்லேயோ இல்லை பலுசிஸ்தான்லேயோ இல்லை நார்த்தில் இருக்க பக்டூன்காவிலையோ அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பஞ்சாபை இவங்களே எல்லாத்தையும் வந்து ஆக்கிரமிச்சு நிற்கிறாங்களேன்னு ஒரு பெரிய இது இருக்கு.
ஆமா, ஆமா. ம். ம். ஆமா, இஷ்யூ போயிட்டு இருக்கு.
அதனால இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. துண்டு துண்டா செதறணும் அப்படின்னா தாராளமா செதறும், அது விரைவிலேயே செதறும்.
நடக்கும். சார், பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி ஆசர்.